அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு வரலட்சுமி பூஜை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி. இந்த பொருட்களை ஹாலில் வைக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷங்கள், இந்த ஸ்வர்ண தோஷம் இருக்கறனால நம்மக்கிட்ட நகை சேரவே சேராதுங்க. நகை வாங்குவோம், ஆனால் அது அடகு கடைக்கு போகும். மட்டும் இல்லாமல் பணம் நம்மக்கிட்ட தங்கவே தங்காது. இந்த ஸ்வர்ண தோஷத்துக்கும் இந்த பணம் நம்மக்கிட்ட தங்கிறதுக்கும் ரெண்டு மிக அற்புதமான, அதே சமயத்தில் ரொம்ப எளிமையாக ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ரெண்டு தாந்திரிக பரிகாரம் பார்க்குறோம். நம்ம பார்க்க போகிறது ஸ்வர்ண தோஷம் நீங்கிறதுக்கு, அதாவது நகை தங்க, நகை அடகு கடையிலேருந்து மீட்க, நகை ஸ்வர்ண தோஷம் நீங்கள் சுத்தமான ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக நம்ம வீட்டில் சில்வர் டம்ளர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. நம்ம அதிகமாக உபயோகப்படுத்தாத டம்ளரில் பன்னீரை முழுமையாக நிரப்பிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணியால் நிரப்பிக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுத்தமான மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து அந்த தண்ணியில் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி எடுத்துடணுங்க. கை உபயோகப்படுத்தாமல் ஸ்பூன் வச்சு, மர ஸ்பூன் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய நார்மல் ஸ்பூனை நல்லா சுத்தம் பண்ணி கலக்கி விட்டுருங்க. இப்போது தண்ணி இல்லைன்னா பன்னீரில் மஞ்சத்தூளை நல்லா கலக்கி எடுத்துடுறோங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். ஒரு 2 பச்சை கற்பூரத்தை எடுத்து நல்லா நம்ம உள்ளங்கையிலே வச்சு தூள் பண்ணி நுணுக்கி அந்த தண்ணியில் அதையும் நம்ம கலக்கி விட்டுறோம். கலக்கினதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா, அதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பொருள். அந்த பொருள் என்ன அப்படின்னா, இந்த வாசனை நறுமணம் மிக்க செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூ காம்பு உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுருங்க. வெளியே வந்து அந்த இதழ்களெல்லாம் தெரிகிற மாதிரி வச்சுருங்க. இந்த செண்பகப்பூ நம்மக்கிட்ட இல்லை, உங்கள் வீட்டில் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குண்டு மல்லி, ஜாதி மல்லி, இந்த வாசனை நறுமணம் மிக்க இந்த 2 பூக்களை உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த செண்பகப்பூ வைக்கிறதா ரொம்ப விசேஷம் இந்த தாந்திரீக பரிகாரத்துக்கு. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து குண்டு மல்லி பூவும் மற்றும் ஜாதி மல்லி இந்த வாசனை நறுமணம் மிக்க பூக்களை நம்ம சேர்க்கணுங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டினுடைய ஈசானி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்ட் பகுதியில் அப்படியே கொண்டு போய் வச்சுருங்க. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறையிலே வச்சிடலாம். பூஜை அறையில் வச்சுருங்க, இல்லைன்னா ஒரு கிழக்கு பக்கமாக வச்சுருங்க. இதை 3 நாளைக்கு அப்படியே விட்டுருங்க.
மூணாவது நாள் திங்கக்கிழமை நீங்கள் என்ன பண்ணால், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா 3 நாள் விட்டுருங்க. திங்கக்கிழமை காலையில் ஏதாவது ஒரு மர செடி கொடிகளுக்கு ஊற்றிருங்க. திரும்பவும் இதை என்ன பண்ணணுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வைங்க. இப்படி நம்ம வைக்கிறதுனால நம்ம வீட்டில் நகை சேரும். அதே போல் அடகு வைத்த நகைகளை விரைவில் மீட்க முடியும். அடுத்து நாம் பார்க்க போகிற தாந்திரிக பரிகாரம் 2 என்னென்னா, பண வரவு. நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் அந்த பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கில் 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காயோடு கொட்டாங்குச்சி இதில் வந்து இந்த 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரங்களை தவிர்த்துருங்க. நம்ம இதை வந்து நீங்கள் அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வீட்லேயும் எல்லா வீட்லேயும் இருக்கும். அகல் விளக்கில் 6 ஏலக்காய் எடுத்துகிட்டு இது கூட ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இது நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அது கூட 6 1 ரூபாய் நாணயம். அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் 6 ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, 6 1 ரூபாய் நாணயம். இதையும் நீங்கள் அந்த பொருள் நான் சொன்னல அந்த டம்ளர் அது கூடவே வச்சுருங்க. 3 நாள் வச்சுருங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணால் அந்த ஏலக்காயை நீங்கள் உங்கள் பீரோவில் ஒரு முடிச்சு போட்டு ஒரு துணியில் கட்டி வச்சுக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் நீங்கள் எப்பயும் வைக்கக்கூடிய பணப்பெட்டிக்குள்ளே வச்சுருங்க. இதையும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா திங்கக்கிழமை எடுத்து வச்சிடலாம். வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் பண பற்றாக்குறை இருக்காது. பண வரவு நிச்சயமாக இருக்கும். பணம் வீண் விரயமாகாது. அனாவசிய செலவுகள் வந்து நம்ம தவிர்க்க முடியும். ரெண்டையும் தயார் செய்து நான் சொன்ன அந்த இடத்துல வைக்கும் பொழுது ஓம் ஸ்வர்ண வசி வசி அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பணத்துக்கும் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 3 தடவை சொன்னதுக்கப்புறம் அந்த பொருட்களை ஈசானிய மூலையில், நார்த் ஈஸ்ட்டு, கிழக்கு பக்கம், இல்லைன்னா வீட்டு பூஜை அறையில் இதில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வைக்கும் பொழுது நம்மளுக்கான ஸ்வர்ண தோஷங்கள் நீங்கி, அதே போல் பணத்துக்கான தோஷங்களும் நீங்கி, நகை பணம் இது நமக்கு அன்றாடம் நம்மளுடைய தேவைக்கேற்ப உழைப்புக்கேற்ப வீண் விரயமாகாமல் நம்மளுக்கு தேவையான அளவு கடவுள் நிச்சயமாக கொடுப்பாரு. செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த இதை செஞ்சு நீங்கள் அனைவரும் பயன்பெறணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.